முப்பத்தி ஏழு விதியெண்ணில் அமையப்பெற்றவர்கள், அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம் மூன்றையும் கூட்டி வரும் தொகை பெயர் எண் முப்பத்தி ஏழை பெற்றவர்களுடைய பலனும் யோகமும் பாதிப்பும் பரிகாரமும். பிறந்த தேதி நேரம் வைத்து சுய ஜாதகத்தை அமைத்து ஒருவருடைய விதியை தீர்மானிப்பது போல் அந்த விதியை மாற்ற மதியால் பெயர் அமைப்பதே பெயரியல் ஆகும், அதாவது NUMEROLOGY ஆகும். முதலில் NUMEROLOGY செயல்படும் விதத்தை பற்றி பார்ப்போம். எல்லா உயிரினங்களுக்கும் தன்னியல்பான ஒரு வடிவம் ஒன்று உண்டு. இவ்வடிவம் மூன்று பரிணாம வடிவங்களை உள்ளடக்கியது. அவை ஒளியியல் வடிவம் சவுண்ட் ஃபார்ம், வரி வடிவம் ஜியோமெட்ரிக்கல் எக்ஸ்பிரஷன், மூன்றாவது பருவ வடிவம் கிராஸ் ஃபார்ம். இந்த மூன்று படிவங்களும் இணைந்து முரணின்றி இயங்கினால்தான் ஒரு உயிர்நிலையில் முழு வளர்ச்சியும் வெற்றியும் உண்டாக்கும். இவ்வகையில் ஒருவருடைய பெயர் எழுதும்போது அது அவருடைய வரி வடிவம் அல்லது எந்திரமாகிறது. அவருடைய பெயர் ஒலிக்கப்படும் போது அது அவருடைய ஒளி வடிவமாகிறது. இதுவே மந்திரமாகும். இவ்விரண்டும் முரணின்றி இயங்கி அவருடைய பருவம், அதாவது உருவ வடிவத்தை நன்கு அமைத்து இயங்க செய்கின்றன. எனவே ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் சக்தியாக பெயர் விளங்குகிறது. மேலும் எந்த கிரகத்தின் ஆதிக்கத்தில் பெயர் அமைந்துள்ளதோ அக்கிரகத்தின் ஒளியியல் மின்காந்த தொடர்பால், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் லிங்க் தொடர்பால் அக்கிரகத்தின் ஆளுமையில் அமைகின்றன. எனவே நன்மையும் தீமையும் சுய ஜாதகத்தில் கிரக நிலைகளும் கோச்சார கிரக நிலைக்கேற்ப வாழ்வியலில் நடைபெறும். சரி, பெயர் என்ன எவ்வாறு கண்டுபிடிப்பது? ஒவ்வொரு எழுத்துக்கும் எண் அலைவரிசை பின்வருமாறு அமைந்துள்ளன. எண் ஒன்று சூரியனுக்குரியது, குணம் மேன்மை குணம் கொண்டவையாகும். எழுத்து A I J Q Y. எண் இரண்டு சந்தனுக்குரிய சந்திரனுக்குரியது, மென்மையான குணம் பெற்றவையாகும். B K R. எண் மூன்று குருவுக்குடையது, போதனை வழங்கும் குணம் பெற்ற ஆகும். C G L S. எண் நான்கு ராகுக்குரியது, பகைமை பாராட்டக்கூடிய குணம் பெற்றவையாகும். D M T. எண் ஐந்து புதனுக்குரியது, தோழமை குணம் பெற்றவையாகும். E H N X. எண் ஆறு சுக்கிரனுக்குரியது, ரசனை குணம் கொண்டவையாகும். U V W. எண் ஏழு கேதுக்குரியதாகும், சோதனை தரக்கூடிய குணம் பெற்றவையாகும். ஓ இசட். எண் எட்டு சனிக்குரியது, வேதனை அளிக்கக்கூடிய குணம் பெற்றவையாகும். F B. எண் ஒன்பது செவ்வாய்க்குரியது, சாதனை படைக்கும் குணம் பெற்றவையாகும். ஆனால் இதற்கு எழுத்துக்கள் இல்லை. இவ்வாறு உள்ள எண்களை உங்கள் பெயர் எழுத்துக்குரிய எண்ணோடு கூட்டி வரும் எண்ணே பெயர் எண்ணாகும். உதாரணமாக சிவா, எஸ்ஸுக்கு மூணு, ஹச்சுக்கு அஞ்சு, ஐக்கு ஒன்று, விக்கு ஆறு, ஏக்கு ஒன்று. இப்போ மூணு அஞ்சு எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது, ஒம்பது ஆறு பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறு. அதாவது பெயர் எண் வந்து பதினாறு.
இதை கூட்டினா மொத்தம் ஏழு வரும். இது கேதுவோட ஆதிக்கம் பெற்ற எண்ணாகும். ஒன்னுனா சூரியனும் ஆறுனா சுக்கிரனும் இணைந்து ஏழு கேதுவாக அமையப்பெற்ற எண்ணாகும் இந்த சிவாங்க. முப்பத்தி ஏழாம் எண்ணில் விதியெண் அமையப்பெற்றவர்கள், அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம் மூன்றையும் கூட்டி வரும் தொகை பெயர் எண் முப்பத்தேழை பெற்றவர்களுடைய பலன்கள், யோகமும் பாதிப்பும் பரிகாரத்தையும் இப்போது பார்ப்போம். மூன்று அறிவுக்கு சொந்தக்காரனான குருவுடைய எண்ணும் ஏழு மதிநுட்பத்துக்கு அதிபதியான ஞானக்காரனுடைய கேது எண்ணும் இணைந்து மேன்மையை உண்டாக்கும் சூரியனில் அமையப்பெற்ற எண்ணாகும். இந்த குரு, கேது, சூரியன் ஆகிய மூவர்களும் சுய ஜாதகத்தில் உச்சம், ஆட்சி என நல்ல நிலையில் அமையப்பெற்றவர்கள் மரியாதையும் அறிவையும் பொருந்திய குணம் பெற்றவர்களாக விளங்குவார்கள். இவர்கள் பிறர் பிறக்கும் போதே எவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலும் வாழ்வில் உச்ச நிலைக்கு முன்னேறுவார்கள். பேச்சு, அறிவு, செயல் எல்லாவற்றிலும் மிகுந்த வசீகரம் பொருந்தியவர்களாக திகழ்வார்கள். எதிர்பாளரை வசீகரிப்பதில் வல்லவராக விளங்குவார்கள். இவர் அறிவுக்கு பலர் மயங்கி விடுவார்கள். காதலில் வெற்றி தரும். இவர் தொட்டதெல்லாம் துளங்கும். நல்ல நண்பர்களும் நண்பர்களால் வாழ்வில் உன்னத நிலைக்கு முன்னேறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல கூட்டாளிகள் அமையப் பெறுவார்கள். பலவித தொழிலிலும் சிறந்து விளங்குவார்கள். இவர் கவர்ச்சியான உடை, தோற்றம், நடை, பாவனை, பேச்சு போன்றவற்றில் மிகவும் வசீகரிப்பார். சுகம் நிறைந்த நிம்மதியான மகிழ்வான வாழ்க்கை துணை ஏற்படும். வேலையில் ஆலோசனை சொல்லும் உயர் பதவியில் சிறந்து விளங்குவார்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் இவர்தான் குரு. சுய ஜாதகத்தில் குரு, கேது, சூரியன் கெட்டிருந்தால் எப்போதெல்லாம் கோச்சார காலங்களில் குரு, கேது, சூரியன் பாதிக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் உயர்ந்த நிலையிலிருந்து கீழ்நிலைக்கும் பேச்சில் தடுமாற்றம், தொழில் வியாபார நஷ்டம், நண்பர்களால் ஏமாற்றப்படுதல், வீண் அலைச்சல்கள், சாதுக்களின் சாபத்துக்கு உள்ளாகுதல், வீட்டில் நிம்மதி இழப்பு என துன்பங்கள் பல வழிகளில் வரும். பேராசையால் இருந்த எல்லாவற்றையும் இழக்க நேரிடும். எனவே அக்காலங்களில் இக்கிரகங்களுக்குரிய கிரக சாந்தியும் வழிபாடும் உரிய மந்திரங்களை உச்சரித்தும் கெடுதல் நீக்கி நன்மை பெறலாம். மேலும் சுய ஜாதகத்தில் கேது, குரு, சூரியன் நல்ல நிலையில் இருப்பவர்களின் கோச்சார காலத்திலும் தசாபுத்திகளினுடைய காலங்களிலும் இம்மூன்று கிரகங்கள் பாதிக்கப்படும் போது சில இன்னல்களில் ஆட்படுவார்கள். அக்காலத்தில் ஞாயிறு வியாழக்கிழமையில் விநாயகர், சூரியன், சிவன், குரு தட்சணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரரை வழிபட்டும் கேது குரு அஷ்டோத்திரத்தை படித்தும் கேட்டும் வந்தால் கெடுதல் நீங்கி நலம் உண்டாகும். மேலும் எந்த கிரகத்தில் மூன்று கிரகம் பாதிக்கப்படுகிறதோ அக்கிரகத்துக்குரிய கிரக சாந்தி செய்ய வேண்டும். சரி, எவ்வாறு பெயரெண்ணை சரி செய்வது? பிறந்த தேதிக்கேற்பவும் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைக்கேற்பவும் பெயரும், அதாவது பெயர் எண்ணை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அமைக்கும் போது சுய ஜாதகத்தில் மோசமான வாழ்க்கை இருந்தாலும் பிறந்த தேதி, விதி எண், அதாவது கூட்டுத்தொகையான தேதி, மாதம், வருடம் ஆகியவளாலும் ஏற்படும் கெடுதல்களை குறைத்து வாழ்க்கையில் ஏற்றம் பெற முடியும். இதற்கு உதாரணமாக திரைப்பட பாடல்களை கூற முடியும்.
பாட்டில் கருத்து இருக்கிறதோ இல்லையோ என்பதை தாண்டி அதன் எழுத்துக்களும் ஒலி இயல்களும் சரியாக அமைந்துவிட்டால் மோசமான பாடல்கள் கூட பிரபல்யமும் நல்ல வருமானமும் பெற்றுள்ளதை எளிதாக அறிய முடியும். ஆகையால் தான் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அதற்கான கடவுள்களையும் எந்திரங்களையும் மந்திரங்களையும் உருவாக்கி வைத்து காலங்காலமாக வழிபட்டு இன்னல்களை போக்கி வருகிறோம். எனவே NUMEROLOGY ஒருவருடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. இதனால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் முதல் எழுத்து வரிசையான உருவாக்கி வைத்துள்ளனர். மிக முக்கியமாக வாழ்வியல் தொடர்ந்து இடர்பாடுகளையும் இன்னல்களையும் சந்தித்து வருபவர்கள் NUMEROLOGY என அப்பா அம்மா வைத்த பெயரை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. அந்த பெயருடன் எழுத்துக்களை கூட்டியோ துணை பெயரை இணைத்தோ மாற்றி வளம் பெறலாம். மேலும் அவற்றை சரியாக செய்ய வேண்டும். இல்லையெனில் கடும் பாதிப்புகளை உருவாக்கிவிடும். எனவே கிரக அறிவியல் தெரிந்த வல்லுநர்களிடம் ஆலோசனை செய்து மாற்ற வேண்டும். மேலும் பெயர் சுய ஜாதகத்தில் உள்ள பெயருக்கான கிரகம் சரியாக இருந்தும் இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பார்கள். இதற்கு கோச்சார கிரக நிலையும் தசாபுத்திகளால் தான் ஏற்படும். இதற்கு உரிய கிரக சாந்தியும் தெய்வ வழிபாடும் மந்திரங்களை உச்சரித்தும் கெடுதல் கால கெடுதல் காலங்களில் நலம் பெறலாம். மேலும் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இதனால் பதிவு செய் பதிவு ஏற்பட் ஏற்பட்டவுடன் தங்களுக்கு உடனே தெரிய வரும். நன்றி.